தண்ணியில் ரொம்ப நேரமாக தத்தளிச்சிட்டு இருந்த ஓணானை கூப்பிட்டு வந்து வெளியே ஃபஸ்ட் எய்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு நீச்சல் நீச்சல் அடிக்கிற மாதிரி தான் இருந்தது. எடுத்துகிட்டு வந்து மேலே உட்கார வச்சுக்கிட்டேன். ஓடுமான்னு பார்த்தா வாலை வலிச்சு விட்டா ரெண்டு ஸ்டெப் போகுது, அது நின்றுடுது. இந்த மாதிரிலாம் இருந்தால் காக்கா குருவி எதனா தூக்கிட்டு போயிடும். சரி கொஞ்ச நேரம் தெளிவிட்டுன்னு சொல்லிட்டு மேலே வச்சுட்டு இருந்தேன். அப்படியே விட்டால் பாருங்கள், ஓணாலாம் அப்படி இருக்காதுங்க, வச்சுன்னு சரக்குன்னு ஓடி போயிடும். அப்படியே இருக்குது. ரொம்ப நேரமாக தண்ணி இருந்துட்டு இருக்கு போல். பரவாயில்ல, நல்லா இருக்கு, அழகாக இருக்குது குட்டியாக. ஓனாக்கு பல்லு இருக்குமான்னு தெரில, கை வச்சு பார்த்தா கடிக்குமோ, பயமாக தான் இருக்குது. இதெல்லாம் வேண்டாம் அதெல்லாம். அப்புறம் இங்கேருந்து ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் அவன் தெளியுது. ஷோ போ பார்க்கலாம். கேமரா இந்த பக்கம் திருப்பா, எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எது ஒன்றுமே இயற்கை கொடுத்த வரம் தாங்க. பார்க்கறதுக்கு இந்த ஜுராசிக் வேர்ல்டில் வர பல்லி மாதிரியே இருக்குது. பெரிய வால், பெரிய பெரிய கால். கிட்ட ஜூமிங்கில் பாருங்களேன், அதோட கால் விரல்லாம் எப்படி இருக்குன்னு. நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா அசந்து போயிடுவீங்க. சரி கையில் ஏறு பாப்பா, கையில் ஏறுங்க ஏறுங்க. அதுக்கு என்ன ஹார்ட் பீட் அது அப்படி துடிக்குது? ஓகே ஏறிடுச்சு. வாங்க நம்ம இப்போ அப்படியே கொண்டு போயிட்டு வெளியில் எங்கே விட்டுடலாமா? உடும்பு மாதிரியே இருக்கு பாருங்க, ஆனால் ஓணான் தான்.